அழகான மலைக் கிராமம். கிராமத்தில் எங்கும் ஓலைக் குடில் வீடுகளும் அழகிய பூந்தோட்டங்களும். என் வீட்டின் ஓலைக்குடில் வழியே பகலவன் தன் ஒளிக்கதிர்களை பரப்பி தூக்கத்தில் இருந்த என்னை எழுப்பி விட்டான். நான் எழுந்து உட்கார்ந்தேன். எனக்கு நேற்று நடந்த விடயத்தால் மனமெல்லாம் இருண்டு கிடந்தது. சோம்பலை முறித்தவாறே தோட்டத்திற்குள் வருகிறேன். அங்கு ஒரு செடியில் இருந்த பனித்துளி காணாமல் போகின்றது. அதுபோலத்தான் என் நண்பியும் காணாமல் போனாள். தேயிலைத் தோட்டத்தின் நடுவே பூத்த ஒரு அழகிய ரோஜா நேற்று கருகிப் போனது. கருகிப்போன ரோஜா என் உற்ற நண்பிதான். அவள் பெயர் கோபிகா. அழகிய நிலா போன்ற முகத்தை கொண்டவளுக்கு இறைவன் கொடுத்த குறையோ பிறவியிலே அவள் ஊமை. ஆனாலும் கோபிகா மிகவும் திறமையான மாணவி. கோபிகாவின் குடும்பம் ஒரு ஏழை குடும்பம்தான். கோபிகாவின் அம்மா கோபிகாவின் தங்கையை பெற்றெடுக்கையில் இறந்து போனாள். தந்தையோ ஒரு மொடா குடிகாரன். கோபிகாவும் தங்கையும் அவளுடைய பாட்டியின் அரவணைப்பில் வாழ்ந்தார்கள். பாட்டியோ முதுமை தள்ளாடும் வயதிலும் மலையேறி கொழுந்து பறித்து குடும்பத்தை நடத்தினாள். தந்தையோ குடித்து விட்டு வந்து பாட்டியிடம் காசு கேட்டு சண்டை பிடிப்பான். ஒரே வீட்டில் சண்டைதான். சட்டி பானையை உடைக்கிறது, சத்தம் போடுறது. இதுதான் முருகையனுக்கு தெரிந்த விடயம். அவனுக்கோ குடும்பத்தை பற்றிய சிந்தனை இல்லை. இப்படி இருக்க கோபிகாவும் தங்கையும் பாடசாலைக்கு போய் வந்தார்கள். ஒரு நாள் பாடசாலை விட்டு வரும்போது வீட்டில் ஒரே சனக்கூட்டம். முருகையனோ குடித்துவிட்டு வீட்டு முற்றத்தில் விழுந்து கிடந்தான். கோபிகாவும் தங்கையும் முருகையனை தட்டி எழுப்பிக்கொண்டு வீட்டிற்குள் செல்கின்றனர். அங்கு பாட்டி இறந்து கிடக்கின்றாள். ஊரே அவர்களை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கின்றது. இவர்களின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று. பாட்டியின் ஈம கிரிகைகள் எல்லாவற்றையும் முடித்து விட்டு வீடு திரும்புகின்றாள். இவ்வாறு நாட்கள் செல்ல ஒரு நாள் முருகையன் கோபிகாவை வேலைக்கு அழைத்து செல்வதாக கூறி ஆயத்தமாக சொன்னான். ஆம், அன்றுதான் நான் கோபிகாவை இறுதியாக கண்டேன். கோபிகா தன் உடைகளுடன் அப்பா அழைத்துச் சென்ற பங்களாவுக்குச் சென்றாள். தன் பிள்ளையை பங்களாவில் வேலைக்கமர்த்திவிட்டு முருகையன் சென்று விட்டான். அந்த பங்களாவில் பணக்கார ஒரு ஆணும் அவனுடைய மனைவியும் வசித்து வந்தார்கள். மனைவியோ தாதி, இரவு வேலைக்காக போய்விடுவாள். பங்களாவில் இருக்கும் ஆணோ குடித்துவிட்டு ஒரே புலம்பல்தான். கோபிகாவோ முதலாளி சொல்லும் வேலைகளையெல்லாம் செய்தாள். வேலைகளுக்கு நடுவே அவள் தன் திறமைகளையும் வெளிப்படுத்தினாள். அவளிடம் கட்டுரை, சிறுகதை, கவிதை என பல எழுத்தாக்க ஆற்றல்கள் காணப்பட்டன. அவள் தன் புனைப்பெயராக நிலாப்பெண் என பெயர் சூட்டி தன் எழுத்தாக்கங்களை பத்திரிகைக்கு கொடுத்தாள். அவளுடைய கவிதைகள் எல்லாம் உச்சத்தை தொட்டன. சிறந்த எழுத்தாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். அதுதான் தாமதம். அவளுடைய உயிர் இவ்வுலகை விட்டு பிரிந்து விட்டது. கோபிகாவுக்கு தெரியும் என்றாவது ஒரு நாள் இது நடக்கும் என்று. ஆனால் இவ்வளவு சீக்கிரம் நடக்குமென்பது அவளுக்கு தெரியாது. முதலாளி என்ற காண்டாமிருகம் அவளுடைய உயிரை கசக்கி பிழிந்து விட்டது. தற்கொலை பண்ணியதாக கதை கட்டி விட்டது. முருகையனோ தலையில் அடித்து அழுதான். தன் மகள் இறந்ததை நினைத்து அல்ல, குடிப்பதற்கு பணம் இனி வராதே என்பதற்காக. கோபிகா உயிரோடிருந்த காலத்தில் முருகையன் பணம் வாங்க பங்களா வரும் போதெல்லாம் பயமாக இருக்கிறது, கூட்டிச் செல்லுங்கள் என்று கூறியிருக்கின்றாள். ஆனால் முருகையனோ பணத்தையும் உயர்ரக மதுபானங்களையும் வாங்கிக் கொண்டு ஐயா நல்லவரு, பிள்ள நல்ல பிள்ள, குடுத்து வச்ச பிள்ள என்று சொல்லிவிட்டு போயிருவான். ஆம், நேற்று தான் கோபிகாவின் சடலம் கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டு தேயிலை தோட்டத்தின் கீழ் அடக்கம் செய்யப்பட்டது. ஆம், நான் தோட்டத்தில் இருந்து வருகின்றேன். கை கால் முகம் எல்லாவற்றையும் கழுவி வெள்ளாடை உடுத்து பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்காக பஸ் தரிப்பிடம் நோக்கி போகின்றேன். அங்கே கோபிகா மாதிரியே ஒரு உருவம் முருகையனுக்கு அருகில். நான் அந்த உருவத்திடம் எங்கே போறீங்கள் என்று கேட்கின்றேன். பங்களாவுக்கு வேலைக்கு போறேன் என்றதும் என் இதயம் ஒரு கணம் நின்று விட்டது. அது வேறு யாருமல்ல, கோபிகாவின் தங்கைதான். தான். வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் பெண்ணினத்தில் எத்தனையோ பெண்கள் இவ்வாறு மடிகின்றார்கள். இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி இல்லையா என்று முணுமுணுத்தவாறே விடியலைத் தேடி என்ற வார்த்தையுடன் பேருந்தில் ஏறுகின்றேன். குடி குடியைக் கெடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.